கொட்டி தீர்க்கப் போகும் இடியுடன் கூடிய மழை. தமிழரசு கட்சியின் முடிவை மீறினால் கடும் நடவடிக்கை, சுமந்திரன் எச்சரிக்கை. மீண்டும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி சந்திரிகா வசம். யாழில் எரிபொருளுக்கு நீண்ட வரிசையில் வாகனங்கள், அரசு அதிபரின் அவசர கோரிக்கை. இலங்கை லொத்தர் சீட்டிழுப்பில் வரலாற்று வெற்றி, கோடிகளை அள்ளும் அதிர்ஷ்டசாலி. இலங்கையின் ஏற்றுமதி துறைக்கு ஏற்பட உள்ள ஆபத்து. இஸ்ரேலிய வான்வெளி தாக்குதலில் அளிக்கப்பட்ட ஈரானிய எஃப் பதினான்கு விமானங்கள். அவசரமாக தரையிறக்கப்பட்ட ஏர் இந்திய விமானம், பல மணி நேரம் காத்திருந்த பயணிகள். ஜேவிபி அரசாங்கத்தில் கூட்டணி வைத்துக் கொண்ட கால விவரங்களை கோரும் தயாசிரி. துன்பத்தில் வாடும் மக்கள் உள்ள நாட்டில் இலங்கை முன்னிலை, சரத் பொன்சேகா வெளிப்படுத்தல். தேசபந்துவுக்கு எதிரான ஒழுக்காற்று விசாரணையில் முன்னிலையான மூன்று சாட்சியங்கள். இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட உள்ளூராட்சி வேட்பாளர்கள் மீது பாயப்போகும் சட்ட நடவடிக்கை. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டர் வரையிலான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. வடமேல் மாகாணம் மற்றும் மாத்தளை மாவட்டத்தில் சில தடவைகள் மழை பெய்யக்கூடும். ஊவா மாகாணம் மற்றும் அம்பாறை, மட்டக்களப்பு மாவட்டங்களில் மாலை அல்லது இரவு நேரங்களில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகள், வடக்கு, வடமத்திய, தெற்கு மற்றும் வடமேற்கு மாகாணங்கள் மற்றும் திருகோணமலை மாவட்டத்தில் அவ்வப்போது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று, மின்னல் தாக்க அபாயங்களை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை வலியுறுத்துகிறது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழு எடுத்த முடிவுகளுக்கு முரணாக செயற்பட்டால் அல்லது நடவடிக்கை எடுத்தால் அவர்களுக்கு எதிராக கடும் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்போம் என்று கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அவர் இது தொடர்பாக வெளியிட்ட செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ள விடயங்கள் வருமாறு: உள்ளூராட்சி சபைகளில் நிர்வாகங்களை ஏற்படுத்துவது தொடர்பாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழு எடுத்த முடிவுகளையே கட்சியின் தலைவரும் பொதுச் செயலாளரும் நடைமுறைப்படுத்துகின்றார்கள். அவற்றுக்கு மாறாக முரணாக கட்சியின் மாவட்ட கிளை, தொகுதி கிளை என்ற பெயரில் உறுப்பினர்கள் செயற்பட்டால் அல்லது நடவடிக்கை எடுத்தால் அவர்களுக்கு எதிராக கடும் ஒழுக்காற்று நடவடிக்கை உடனடியாக பாயும். உள்ளூராட்சி சபைகளில் நிர்வாகங்களை ஏற்படுத்துவது தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழு இரண்டு தடவைகள் கூடி விரிவாக ஆராய்ந்து தீர்மானங்களை எடுத்திருக்கின்றது.
அந்த தீர்மானங்களை கட்சியின் முடிவுகள். அவற்றையே கட்சியின் தலைவரும் பொதுச் செயலாளரும் உறுப்பினர்களுக்கு அறிவித்து முன்னெடுக்கின்றனர். அவற்றையே கட்சியின் முடிவாக கருதி முன்னெடுக்க வேண்டியது கட்சி உறுப்பினர்களின் கடமையாகும். தொகுதி கிளைகள், மாவட்ட கிளைகளின் தீர்மானங்கள் என்ற பெயரில் கட்சியின் முடிவுக்கு மாறாக ஏதேனும் செயற்பாடுகளை, நடவடிக்கைகளை உறுப்பினர்கள் முன்னெடுத்தால் அவர்களுக்கு எதிராக உடனடியாக கடும் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எம் ஏ சுமந்திரன் மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமைத்துவத்தை மீண்டும் முன்னாள் தலைவி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க கையேற்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் கட்சியை பொறுப்பேற்று கட்டியெழுப்புமாறு சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவிடம் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன கோரிக்கை விடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்கு முதல் இரண்டாயிரத்தி ஐந்து வரை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக சிறிசேன பதவி வகித்த காலத்தில் அதனை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்குகளை திரும்பப் பெற சந்திரிகா உடன்பட்டுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. போதிய அளவு எரிபொருள் வருகை தரவுள்ளதாகவும் செயற்கையான தட்டுப்பாட்டை ஏற்படுத்த வேண்டாம் என யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் மக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளார். யாழ் மாவட்டத்தில் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் திடீரென மக்கள் வரிசையில் நின்று வாகனங்களுக்கு எரிபொருள் நிரப்புவதில் முண்டியடிக்கின்றனர். இந்நிலையிலேயே யாழ் மாவட்ட அரசு அதிபர் அவசர வேண்டுகோள் ஒன்றை ஊடகங்கள் வாயிலாக விடுத்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், யாழ் மாவட்டத்தில் நேற்று திங்கட்கிழமை எரிபொருளுக்காக ஒரு செயற்கை தட்டுப்பாட்டை உருவாக்கியிருப்பதாக அறிந்தேன். இன்றைய தினம் அனுராதபுரத்தில் இருந்து இருபத்தி மூன்று பவுசர்களில் ஒரு பவுசரில் ஆறாயிரத்து அறுபத்தி மூன்று லிட்டர் வீதம் ஒரு லட்சத்து ஐம்பத்தோராயிரத்து எண்ணூறு லிட்டர் பெட்ரோல் யாழ் மாவட்டத்துக்கு எடுத்து வரப்பட்டுள்ளது. குறித்த எரிபொருள் யாழ் மாவட்டத்தில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றது. இதேவேளை நாளையும் இதே அளவான எரிபொருள் எடுத்து வரப்பட்டு யாழ் மாவட்டத்தில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு வழங்கப்பட உள்ளது. அதேபோன்று அண்மையில் திறந்து வைக்கப்பட்ட காங்கேசன்துறை எரிபொருள் சேமிப்பு நிலையத்திற்கு தொடர்ச்சியாக எரிபொருள் எடுத்து வரப்பட்டு சேமிக்கப்பட்டு வருகின்றது. ஆகவே யாழ் மாவட்ட மக்கள் செயற்கையான எரிபொருள் தட்டுப்பாட்டை உருவாக்க வேண்டாம் என வேண்டுகோள் விடுக்கின்றேன் என்று குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் லொத்தர் வரலாற்றின் மிகப்பெரிய பணப்பரிசை ஒருவர் வென்றுள்ளார். இது தேசிய லொத்தர் சபையின் மெகா பவர் இரண்டாயிரத்து இருநூற்றி பத்தாவது சீட்டிழப்பாகும். அதில் நாற்பத்தி ஏழு கோடி சூப்பர் பரிசு வெல்லப்பட்டுள்ளது. வெற்றி பெற்ற லொத்தர் சீட்டை கொரகல்ல பகுதியை சேர்ந்த விற்பனை முகவரான எச் ஜானகி கேமமாலா விற்பனை செய்துள்ளார். இந்நிலையில் லொத்தர் சீட்டிழப்பில் வென்றவரின் விவரங்கள் வெளியிடப்படவில்லை. அவர் தொடர்பான தகவல்கள் நாளை அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை முன்னதாக லொத்தர் வரலாற்றில் மிகப்பெரிய பரிசாக மெகா பவர் இருநூற்றி முப்பது மில்லியன் சூப்பர் பரிசு பதிவாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. உலகளாவிய வர்த்தக போரினால் இலங்கையின் ஏற்றுமதி துறைக்கு ஏற்படும் பேரழிவு தாக்கம் குறித்து ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் உயர் ஸ்தானிகர் எச்சரித்துள்ளார். ஜெனீவாவில் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்து ஒன்பதாவது அமர்வின் ஆரம்ப நிகழ்வில் பேசிய ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். அமெரிக்காவினால் அண்மையில் விதிக்கப்பட்ட வரிகள் சக்தி குறைந்த வளர்ச்சியடைந்த நாடுகளை தாக்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இது இலங்கை, கரீபியன் நாடுகள், பங்களாதேஷ், கம்போடியா மற்றும் வியட்நாம் உள்ளிட்ட ஏற்றுமதி துறைகளை கொண்ட நாடுகள் மீது பேரழிவை ஏற்படுத்தும் என்று அவர் கூறியுள்ளார். அதிக வரிகள் என்பது சுகாதாரம், கல்வி மற்றும் சத்தான உணவு பலருக்கு எட்டாததாக மாறக்கூடும். அத்துடன் வரிகள் குறைந்த ஊதியம் பெறும் உற்பத்தி வேலைகளில் பணிபுரியும் பெண்கள் மீது அதிக விகிதாசார தாக்கத்தை ஏற்படுத்துவதால் பாலின சமத்துவத்தின் மீதான லாபத்தையும் குறைக்கக்கூடும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
தெஹ்ரானில் உள்ள மெஹ்ராபாத் சர்வதேச விமான நிலையத்தில் விமான முகாம்களுக்கு வெளியே நிறுத்தப்பட்டிருந்த ஒரு ஜோடி எஃப் பதினான்கு ஏ டாம்கோட் போர் விமானங்கள் வான்வெளி தாக்குதலால் அழிக்கப்பட்டுள்ளது வான்வெளி தாக்குதலால் அழிக்கப்படுவதை காட்டும் காட்சிகளை இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் வெளியிட்டுள்ளன. ஈரானின் வான்வெளி பாதுகாப்பு திறன்களை நிரந்தரமாக அகற்றுவதற்கான இஸ்ரேலின் விரிவாக்க நகர்வின் ஒரு பகுதியாக இந்த தாக்குதல் கருதப்படுகின்றது. ஈரானின் வான் பாதுகாப்பு அமைப்புகளை முழுமையாக செயலிழக்க செய்யும் இஸ்ரேலிய தாக்குதலில் பரந்த வான் நடவடிக்கையின் இது ஒரு முக்கிய அங்கமாகும். இந்த விமானங்கள் பல ஆண்டுகளாக தெஹ்ரானின் சர்வதேச விமான நிலையத்துடன் இணைக்கப்பட்ட விமான தளத்தில் உள்ள கடினப்படுத்தப்பட்ட பாதுகாப்புடைய விமான முகாம்களுக்கு வெளியே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது. டாம்கோட் விமானங்கள் கடந்த காலங்களில் தெஹ்ரானுக்கு மற்ற விமான வகைகளுடன் சேர்ந்து விமான எதிர்வினை எச்சரிக்கை சமிஞ்சைகளை வழங்கியுள்ளன. ஆனால் இந்த இரு விமானங்களின் முக்கிய நிலையம் இஸ்பஹானில் உள்ள எட்டாவது தந்திரோபாய விமான தளம் என இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. சென் பிரான்சிஸ்கோவில் இருந்து மும்பைக்கு கொல்கத்தா வழியாக பயணித்த ஏர் இந்திய விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக கொல்கத்தா விமான நிலையத்தில் பயணிகள் இறக்கிவிடப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவமானது இன்று அதிகாலை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் சர்வதேச விமான நிலையத்தில் இடம்பெற்றுள்ளது. விமானத்தின் இடது என்ஜினில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதால் கொல்கத்தாவிலிருந்து மும்பை நோக்கி புறப்பட வேண்டிய விமானம் தாமதமானது என இந்திய ஊடகங்கள் தகவல் தெரிவித்துள்ளன. குறித்த விடயம் தொடர்பில் தெரிய வருகையில் ஏர் இந்தியா ஏ நூற்றி எண்பது விமானம் சென் பிரான்சிஸ்கோவிலிருந்து திட்டமிட்டபடி புறப்பட்டது. ஆனால் இரவு பன்னிரண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு கொல்கத்தா நோக்கி வந்தவுடன் இடது என்ஜினில் பிரச்சினை ஏற்பட்டது. இதன் காரணமாக நான்கு மணி நேரத்துக்கு மேலாக விமானம் தரையிறக்க முடியாமல் இருந்துள்ளது. மேலும் அதிகாலை ஐந்து இருபது மணியளவில் பயணிகளை விமானத்திலிருந்து இறக்க அறிவிக்கப்பட்டது. விமானத்தின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது என விமானி தெரிவித்துள்ளார். விமான நிலைய தரையிலிருந்து எடுத்த காணொலியில் ஏர் இந்திய விமானத்தின் இடது என்ஜினை தரையில் நிறுத்தப்பட்ட நிலையில் நிலைய பணியாளர்கள் பரிசோதனை செய்யும் காட்சி காணப்படுகிறது. இந்த சம்பவத்திற்கு ஐந்து நாட்கள் முன்னேதான் ஏர் இந்திய விமானம் ஏ நூற்றி எழுபத்தொன்று அகமதாபாத்தின் சர்தார் வல்லபாய் பட்டேல் விமான நிலையத்திலிருந்து லண்டன் நோக்கி புறப்பட்டது. விமானம் புறப்பட்ட சில வினாடிகளுக்குள்ளேயே பிஜே மெடிக்கல் கல்லூரி மாணவர்கள் விடுதியில் மோதி விபத்துக்குள்ளானது. அந்த விபத்தில் இருநூற்றி முப்பது பயணிகள், பத்து விமான பணியாளர்கள் மற்றும் இரண்டு விமானிகள் உள்ளிட்ட மொத்தம் இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேர் இருந்தனர். இதில் பிரிட்டிஷ் பிரஜையான விஸ்வாஸ் குமார் ரமேஷ் தவிர மற்ற அனைவரும் தீயில் எரிந்து உயிரிழந்தனர். இதுபோன்ற நிகழ்வுகள் விமான பயணிகளிடையே பாதுகாப்பு மீதான நம்பிக்கையை சீர்குலைக்கும் வகையில் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி எட்டு வரை காலப்பகுதியில் ஜனாதிபதி நிதியிலிருந்து ஐந்து லட்சம் ரூபாவினை விட அதிகமாக பெற்ற அரசியல் பிரமுகர்கள் மற்றும் தனிப்பட்ட நபர்கள் பெயர்கள் பட்டியலை வெளியிடுமாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர கோரியுள்ளார். தகவல் அறியும் உரிமை ஆணைக்குழுவில் நேற்று அதிகாரப்பூர்வமாக இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். பொதுமக்கள் அறிந்து கொள்வதற்காக இந்த தகவல்களை வழங்குமாறு கோரியுள்ளார். இரண்டாயிரத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை பெற்றவர்களின் பட்டியல் ஏற்கனவே சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும், ஆனால் அதற்கு முந்தைய இரண்டாயிரத்தி நாலு தொடக்கம் இரண்டாயிரத்தி எட்டு இடைப்பட்ட நாலாண்டு காலம் தவிர்க்கப்பட்டுள்ளது எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அந்த காலத்தில் மக்கள் விடுதலை முன்னணி ஆட்சி கூட்டணியில் இருந்த காலமாக இருப்பதால் அவர்களும் நிதி பெற்றிருக்க வாய்ப்புள்ளதாக தயாசிரி தெரிவித்துள்ளார். இந்த விவரங்கள் மக்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். அதனால்தான் அந்த நான்கு ஆண்டுகளுக்கான ஜனாதிபதி நிதியிலிருந்து நிதி பெற்றவர்களின் பெயர்கள் உடனடியாக வெளியிடப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் தற்போது தகவல் அறியும் ஆணைக்குழு தலைவர் மற்றும் இயக்குநர் இல்லாமல் செயற்படுகிறது என்றும் இக்குழுவை செயலற்றதாக மாற்றுவதற்கு தற்போதைய அரசாங்கம் முயற்சி செய்கிறது என்றும் தயாசிரி ஜெயசேகர குற்றம் சாட்டியுள்ளார்.
இலங்கையை எழுபத்தி ஐந்து வருடங்களாக நிர்வகித்தவர்களின் அசம்பந்த போக்கு காரணமாக நாடு பல்வேறு சவால்களை எதிர்நோக்கியுள்ளதாக முன்னாள் ராணுவ தளபதி பீல்ட் மார்ஷல் பொன்சேகா தெரிவித்துள்ளார். களுத்துறையில் நேற்று முன்தினம் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், துன்பத்தில் வாடும் மக்கள் உள்ள நாடுகளின் வரிசையில் இலங்கை முன்னிலையில் உள்ளது. நாடு சுதந்திரம் அடைந்ததை தொடர்ந்து ஆட்சி புரிந்த எந்தவொரு தலைவருக்கும் நாட்டை முன்னோக்கி நகர்த்துவதற்கான நோக்கு இருக்கவில்லை. மேலும் நாட்டை ஆட்சி புரிந்த தலைவர்களை வருடா வருடம் நினைவு கூர்ந்து கொண்டாடினாலும் அவர்கள் நாட்டை சரியான பாதையில் நகர்த்தவில்லை. எனவே நாட்டை கட்டியெழுப்புவதற்கு தற்போதைய அரசாங்கத்திற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும் என சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனின் தவறான நடத்தை மற்றும் கடுமையான அதிகார துஷ்பிரயோகம் குறித்து விசாரித்து அறிக்கை அளிக்க நியமிக்கப்பட்ட விசாரணைக் குழுவில் மேலும் மூன்று பேர் சாட்சியம் அளித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாடாளுமன்றத்தில் நேற்று குறித்த மூவரும் சாட்சியங்களை வழங்கியுள்ளனர். உச்சநீதிமன்ற நீதியரசர் பி பி சூரசேன தலைமையில் நீதிபதி டபிள்யூ எம் என் பி இத்தவல மற்றும் தேசிய போலீஸ் ஆணைக்குழு தலைவர் E W M Lalith Ekanayake ஆகியோர் அடங்கிய இந்த குழு நேற்று நாடாளுமன்றத்தில் கூடியது. காலை ஒன்பது முப்பது மணி முதல் மாலை ஏழு முப்பது மணி வரை சாட்சியங்கள் விசாரிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த பதினோராம் தேதி நான்கு சாட்சியங்கள் நீதிமன்றத்தில் சாட்சியம் அளித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் விசாரணை குழு சாட்சியங்களிடம் குறுக்கு விசாரணை நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் சட்டமா அதிபர் திணைக்களத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் விசாரணை குழுவில் பங்கேற்ற மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் மற்றும் துணை சொலிசிட்டர் ஜெனரல் ராஜித பெரேரா மற்றும் பிரதிவாதி சார்பாக முன்னிலையான சட்டத்தரணி ஆர் எஸ் வீரவிக்ரம ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வருமானம் மற்றும் செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்க தவறிய இரண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூன்று உள்ளூராட்சி வேட்பாளர்களின் பெயர்கள் சட்ட நடவடிக்கைக்காக காவல்துறைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தலைவர் ஆனந்த ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அறிக்கைகளை சமர்ப்பித்த பிறகு சட்டமா அதிபரின் ஆலோசனைகளை பெற்ற பின்னர் அந்த வேட்பாளர்கள் மீது காவல்துறை தேவையான சட்ட நடவடிக்கை எடுக்கும். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட எழுபத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டு வேட்பாளர்கள் தங்கள் வருமானம் மற்றும் செலவு அறிக்கைகளை சமர்ப்பித்துள்ளதாகவும் அவை மாவட்ட செயலகங்களில் பகிரப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். சமர்ப்பிக்கப்பட்ட வருமானம் மற்றும் செலவு அறிக்கைகளில் உள்ள தகவல்கள் தொடர்பாக ஏதேனும் ஆட்சேபனைகள் அல்லது தவறுகள் இருந்தால் சமர்ப்பிக்குமாறு ஆணையத் தலைவர் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளார்.